அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
கஷ்டமான பாதைகளை நீங்கள் கடந்து வரும்போது சொல்வீர்கள், ஆண்டவரே, இந்த நிலை எனக்கு பிடிக்கவில்லை, இது எனக்கு நல்லதாக தெரியவில்லை, ஆனாலும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், அதனால் வரும் லாபம் என்ன என்று எனக்கு தெரியும், இதனால் எனக்கு நல்லதுதான் நடக்கும், இதில் எனக்கு நிறைய அனுபவம் இருக்கிறது, உம்மை நான் நன்கு அறிவேன், ஆரம்பத்தின் நாளை காட்டிலும் முடிவு நிச்சயம் எனக்கு சம்பூர்ணமாக இருக்கும். இதை உரத்த குரலில் சொல்ல நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இதை நீங்கள் சொன்னால் நல்லது. இப்படி சொல்வது எனக்கு நல்லதல்ல, இது தேவனை காயப்படுத்தும். உண்மையாகவே என் உள்ளான மனிதன் இங்கிருக்க விரும்பவில்லை, ஆனால் எனக்குள் இருக்கும் உள்நோக்கம் அது எனக்கு நன்மையை கொண்டு வரும் என்று எனக்கு தெரியும். அது மட்டுமல்ல, காலம் சரியாக வரும்போது என் சூழ்நிலையை நீர் மாற்றுவீர் என்பதும் எனக்கு நிச்சயமாக தெரியும். சில விஷயங்களை உரத்த குரலில் சொல்லிவிட்டு அதை செய்ய ஆரம்பிக்கலாமா? நீங்கள் ஒன்றை செய்யும் போது, நீங்கள் சத்தமாக பேசும்போது, தேவன் விரும்பும் அவர் வார்த்தையின்படி செய்யும் போது அது உங்கள் உணர்வுகளை மாற்றும், அது உங்கள் மனதை மாற்றும், அல்லது அமர்ந்ததை நீங்கள் உணரும் விதமாகவும் நீங்கள் நினைக்கும் விதமாகவும் நடந்து கொள்ள வைக்கும். 1 பேதுரு அதிகாரம் 3 பார்க்கலாம். நான் படிக்கப் போவது விரிவாக்கம். நீதி நிமித்தம் நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மகிழ்ச்சி, களிப்பு, அவர்களுடைய பயமுறுத்தலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து அவர்களின் எதிர்ப்பால் நீங்கள் சரியான காரியத்தை செய்யும் போது அதற்காகவும் துன்பத்தை அனுபவிக்கக்கூடும். இப்போது உங்களுக்கு தெரியும், என் தலை சாய்ந்து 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 போகிறது. இதில் தவறு இருக்கிறது, ஏதோ தவறு இருக்கிறது. நான் சரியாய் செய்தால் எனக்கு இதில் சரியான முடிவு கிடைக்க வேண்டும். நான் நன்மையை செய்தால் பாக்கியவானாயிருப்பேன். ஆகவே அவர் உங்களை பாக்கியவான் என்று சொல்லி இருக்கிறார். நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதத்தோடு வாழ்வீர்கள். நம் வாழ்வில் நடக்கப் போகும் மேலான காரியத்தை நினைக்கிறேன். நாம் விரும்பும் வழியில் எதுவும் நடக்காத போது எப்படி நாம் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று தேவிடம் கேட்டேன். தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடமாக இது இருக்கிறது என்று நான் சொன்னேன். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் இயேசு நமக்கு பிரசங்கித்த மிக பிரசித்தமான ஒரு மலை பிரசங்கம் இருக்கிறது. அதில் அவர் நம்மை பாக்கியவான்கள் என்கிறார். இப்படி பாக்கியவான்கள் என்றும் உச்சரிக்கலாம். நாமும் பாக்கியவான்களாக இருக்க நான் விரும்புகிறேன். பாக்கியவான் உங்களுக்கு தெரியும். நாம் தேவனுக்குள் மகிழ்ச்சியாக இருப்போமேயானால் என்றும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அவர்கள்தான் பாக்கியவான்கள். கொஞ்சம் மத்தேயு அதிகாரம் 5 நாம் பார்க்கலாம்.
பாக்கியவான்கள். மேலும் விரிவாக்க வேதாகமம் பாக்கியவான்கள் என்பதன் அர்த்தத்தை இப்படியாக நமக்கு விளக்குகிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் இதுதான்: ஆவிக்குரிய வாழ்க்கையில் திருப்தியான செழிப்புடன் சந்தோஷம், மகிழ்ச்சி. நான் திருப்தியை விரும்புகிறேன். உங்கள் வெளிப்புற நிலைமைகளை பொருட்படுத்தாமல் தேவனின் தயவு மற்றும் ரட்சிப்புடன் வாழ்வது. ஓ, அது எவ்வளவு அற்புதமானது! அதை மீண்டும் பார்க்கலாம். பாக்கியவான்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று நான் சொன்னால் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். மற்றவர்கள் பொறாமை கொள்ளும் அளவு ஆவிக்குரிய செழிப்போடு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புவதால் தான் இப்படி சொல்கிறேன். வங்கிக் கணக்கை குறித்து நான் பேசவில்லை. வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை பொருட்படுத்தாமல் தேவனின் தயவில், ரட்சிப்பில், மகிழ்ச்சியுடன், சந்தோஷத்துடன், திருப்தியுடன் வாழ்வதுதான் அது. ஜனங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தங்களுக்கு எழுப்புதல் வேண்டும் என்கிற ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். நான் ஒரு ரகசியத்தை சொல்லலாமா? தேவன் நம் ஜெபத்தை கேட்க வேண்டும் என்பதற்காக மிகவும் ஆர்வமாக ஜெபம் செய்வதற்கு நிறைய நேரத்தை நாம் செலவிடுகிறோம். நமக்கு பெரிய வீடுகளும் பெரிய கார்களும் தேவை. திருமணம் நடப்பதற்கு அல்லது திருமணத்தை பிரிப்பதற்கு, அது எதுவாக இருந்தாலும் சரி. நாம் சற்று வித்தியாசமாக ஜெபிக்க சவால் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் எழுந்ததும் சொல்லுங்கள், ஆண்டவரே, இன்று நான் மற்றவர்களை சார்ந்து வாழாமல் எல்லாம் என் வழியில் சரியாக நடக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆனால் அப்படி இல்லை என்றால் நான் இப்போது ஜெபிக்க விரும்புகிறேன். நான் நிலைவரப்பட வேண்டும். எல்லாம் என் விருப்பப்படி நடக்கிறது என்றால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாம் என் விருப்பப்படி நடக்கிறது என்றால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். என் விருப்பப்படி எதுவும் நடக்கவில்லை என்றாலும் எப்போதும் போலவே தான் நான் இருக்க வேண்டும். ஜெபம் செய்வதற்கு முன்பு இப்படி எப்போதாவது உங்களுக்கு தோன்றியிருக்கிறதா? நான் இன்றும் நேற்றும் ஒவ்வொரு நாளும் இப்படிதான் ஜெபம் செய்வேன். நாம் அனைவரும் என்ன வேண்டும் என்று விரும்புகிறோமோ அது உண்மையில் தவறு இல்லை. நாம் மனுஷர்கள். பல நேரங்களில் தேவன் உங்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து அதை உங்களுக்கு தருகிறார். இதை நாம் நம் அனுபவத்திலிருந்து அறிந்திருக்கிறோம். நாம் விரும்பும் வழியில் ஒவ்வொரு நாளும் எல்லாம் நடக்க வேண்டும். எங்கள் ஊழிய பயணத்தில் அநேக நம்ப முடியாத ஹோட்டல் அனுபவங்கள் இருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. நான் தங்கியிருந்த அநேக ஹோட்டல்களுக்கு கொஞ்சம் கூடுதலான தயவு தேவனிடமிருந்து அந்த நேரங்களில் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். எல்லாம் நன்றாக வேலை செய்யும் ஹோட்டல்களிலும் நான் தங்கியிருக்கிறேன். இல்லை, மீண்டும் இதே அல்பனியில் ஒரு வியாழக்கிழமை ஹோட்டலுக்கு சென்றோம். அங்கு சிறிய தூக்கம் போட்டுவிட்டு தேவனின் வார்த்தையை தியானிக்க விரும்பினேன். அன்று இரவு கூட்டத்துக்கு தயாரானேன். அன்று காலை அறையை சுத்தம் செய்தவர் எல்லா கதவுகளையும் திறந்து விட்டு விட்டார். அதனால் சூரிய வெளிச்சம் அறைக்குள் அடித்து, அதனால் சீதோஷ நிலை வெப்பமாக இருந்ததால் ஏசியால் அந்த வெப்பநிலையை இழுக்க முடியாமல் இருந்தது. என்னால் தூங்க முடியவில்லை. சமையலறை குழாயில் வரும் தண்ணீர் கூட கொதிப்பது போல் என் கையில் தண்ணீரும் சூடாக கொதித்தது.
என் குளியலறை மூழ்கி சுடுநீர் ஆறாக ஓடியது. ஆகையால் குழாய் தண்ணீரை அணைத்து விட்டேன். அந்த சுடுநீர் வெளியேறும் வரையில் வெளியிலேயே நின்று காத்திருந்து குளித்து முடித்தேன். வியாழக்கிழமை இரவு 12:30 மணி ஒருவர் எங்கள் அறைக்குள் நுழைய முயன்றார். காலியான அறை என்று எண்ணி சுத்தம் செய்ய அவரை அனுப்பியிருந்ததால் அந்த மனிதர் வந்திருந்தார். நாங்கள் எங்கள் கதவுகளை உள்ளே பூட்டியிருந்ததால் அவர் கதவை முன்னுக்கு தள்ளி திறக்க முயன்றார். அவர் தள்ளிய வேகத்தில் மோசமாக சத்தம் கேட்டு தேவ் தாவி ஓடி வந்து அவரை கேட்டார், நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? இந்த அறைக்கு இப்ப நீங்க ஏன் வந்தீங்க? நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? அதற்கு அவன், ஓ, நான் இந்த அறை காலியா இருக்குன்னு நினைச்சு வந்துட்டு. நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், நாங்கள் அனைவரும் விழித்துக் கொண்டோம். அன்று என் அறைக்கு அழைப்புகள் அனுப்பக்கூடாது என்று வரவேற்பறையில் நான் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். என்னை யாரும் அழைப்பதற்கில்லை. சில வேளையில் எதையும் உணராமல் அடிக்கடி என்னை அநேகர் தொந்தரவு செய்வார்கள். நான் ஓய்வெடுத்து தியானிக்க வேண்டும் என்று உணரமாட்டார்கள். நான் வெள்ளிக்கிழமை நன்றாக தூங்கி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது அழைப்பு மணி அடித்துக் கொண்டே இருந்தது. நேற்று வீட்டிலிருந்து கூட்டத்துக்கு வந்தபோது உங்களை பார்க்க வேண்டும் என்று விரும்பினேன். நிச்சயம் ஒரு படம் எடுத்திருக்கலாம். இப்படி நிறைய எங்களுக்கு நடக்கும். ஆனால் இப்படி எத்தனை முறை நடந்ததென்று எங்களால் சொல்ல முடியாது. அன்று ஹோட்டலில் முக்கிய சாவி மாறிவிட்டதால் எங்களால் அறைக்குள் நுழைய முடியவில்லை. நாங்கள் அந்த அறைக்கு பணம் செலுத்தி இருந்தாலும் அதற்குள் போக முடியாமல் இருந்தோம். அதனால் அங்கு சென்று ஒரு மாஸ்டர் சாவியை ஒரு பையனிடம் கொடுத்து விட்டார்கள். அந்த சாவியாலும் கதவை திறக்க முடியவில்லை. அதனால் அங்கே நானும் தேவும் என்னுடைய நிர்வாக உதவியாளரும் ஒரு பெரிய கூட்டமாக அனைவரும் கைத்தட்டி உற்சாகமாக ஹோட்டல் கூடத்தின் தரையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். எல்லா விதத்திலும் நான் எங்கிருந்து வந்தவள், நான் யார் என்று நினைவில் கொள்வதற்காகவே தேவன் எனக்கு உண்டாக்கிய வழி அது என்று நினைத்து கொண்டேன். சாதாரணமாக அந்த வெறும் அழுக்கு தரையில் அங்கே ஒரு சிறிய இருக்கையில் பொறுமையாக இருந்து எல்லோரும் இந்த கூட்டங்களின் செயல்பாட்டை குறித்து பேசிக்கொண்டு இருந்தோம். கவனியுங்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், உண்மையில் வேதம் இப்படியாக சொல்கிறது, நம் தடைகள் சரியாக இருக்கும்போது நாம் எப்போதும் இருப்பதைப் போலவே இருக்க முடியும் என்றால் நான் மிகவும் பாக்கியவான்கள். உண்மையில் என்ன நடக்கிறது? நீங்கள் அப்படி இல்லாத போது நீங்கள் தோல்வி அடைந்தவர். மீண்டும் உங்களால் எழுந்திருக்க முடியாது என்று உங்கள் அணுகுமுறை பிசாசிற்கு ஒரு செய்தியை பிரசங்கிக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நடந்ததை நினைத்து பாருங்கள்.
ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். எளிய மனப்பான்மை அவர்களிடம் இருக்கும். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் நேர்மையான அணுகுமுறையை கடைபிடிப்பதால் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் மிக மனநிறைவான மனப்பான்மை கொண்டிருப்பார்கள். மனத்தாழ்மையற்ற ஒரு நபர் பெருமையும் அகந்தையுமானவர். தாங்கள் எதை காட்டிலும் அதிக தகுதி உடையவர்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு சாந்தமான நபர் ஒவ்வொரு சிறிய காரியத்திலும் தேவனுக்கும் மற்றவர்களுக்கும் மிகவும் நன்றி உடையவர்களாக இருப்பார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் சிறந்த மனப்பான்மை கொண்டிருப்பார்கள். அவர்கள் எப்போதும் சரியானதையே செய்ய விரும்புவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் மிகவும் மன்னிக்கும் மனப்பான்மை கொண்டவர்கள். ஓ, எதை பற்றியும் கவலை இல்லை. நானும் நிறைய தவறுகளை செய்திருக்கிறேன். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். மற்றவர்களோடு ஒற்றுமையோடு இருக்க உழைக்கிறவர்கள் பாக்கியவான்கள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான வார்த்தைகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சிலர் சிறப்பாக செயல்பட முடிகிறவரை செயல்படுகிறார்கள். அவர்களை ஏதாவது காயப்படுத்துமானால் மேலும் சிறப்பாக செயல்பட விரும்ப மாட்டார்கள். பழைய ஏற்பாட்டில் இப்படிப்பட்டவர்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள்தான் இஸ்ரவேல் தேசத்தார்கள். ஆகையால் நாம் அவர்களை இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் எகிப்தில் அடிமைகளாக பல ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவர்களிடத்தில் மோசேவை அனுப்பி அவர்களை விடுவித்தார். சில காலங்கள் வனாந்தரத்தில் அநேக அனுபவங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவை சிறந்த அனுபவங்கள். நீங்கள் எல்லோரும் நேற்று இங்கே எப்படி இருந்தீர்கள்? சரி, தேவன் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். அவர்களுக்கு பெரிய அற்புதங்களை செய்தார். சிவந்த சமுத்திரத்தை பிளந்தார். ஒவ்வொரு காலையும் வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார். பாறையிலிருந்து குடிக்க தண்ணீர் கொடுத்தார். இன்னும் வேதம் அவர்கள் அலைந்து திரிந்ததாகவும் சொல்கிறது. வனாந்திரத்தில் 40 ஆண்டுகள். உண்மையில் ஒரு 11 நாள் பயணமே கஷ்டம்தான். உங்களில் சிலரும் அந்த ஜனங்களுடன் தொடர்பு உடையவர்களாகவும் இருக்கலாம். அவர்கள் என் நெருங்கிய உறவினர்களாகவும் இருக்கலாம். எனக்கு நிச்சயம் தெரியும். அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை எதிரிகளான ஏத்தியர், எமோரியர், எபூசியர் மூலம் உண்டாகிறது என்று நினைத்திருந்தார்கள். இப்போது எல்லா துறைகளும் தகவல் தொழில்நுட்பத்தை சார்ந்திருக்கிறது. நான் எப்போதும் தர அங்கீகரிப்பு கொண்ட தகவல் தொழில்நுட்பங்களை வாங்குவேன். மளிகை வியாபாரத்திலும் தகவல் தொழில்நுட்பம், அண்டை நாடுகளோடு தகவல் தொழில்நுட்ப தொடர்புகள் முதுகு எலும்புகளாக இருக்கின்றன. நீங்கள் அவைகளை என்னவென்று அழைத்தாலும் பிரச்சனை இல்லை. நாம் அவைகளை புரிந்திருக்கிறோம். இதற்கு சாத்தானை குற்றம் சாட்டுகிறோம். உங்கள் சொந்த மகிழ்ச்சிக்கான பொறுப்பை அதை எடுத்துக்கொள்கிற நேரமாக இருக்கிறது என்று நம்புகிறேன். உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கான பொறுப்பை வேறு யாரிடம் கொடுத்து இழந்து விடாதீர்கள்.
நீங்கள் சந்தோஷமாக இருக்க விரும்பினால் சந்தோஷமாயிருங்கள். நீங்கள் துக்கமாக இருக்க விரும்பினால் யாரும் உங்களை ஆற்றவோ தேற்றவோ முடியாது. எங்கள் திருமணத்தின் ஆரம்ப காலங்களில் நான் மோசமான கட்டத்தில் இருந்தேன். ஏனென்றால் நான் மிக மோசமாக பாலியல் துன்பத்திற்கு உள்ளாகியிருந்தேன். எதையும் யாரையும் நான் நம்ப முடியாமல் இருந்தேன். உங்களுக்கு தெரியும், மற்ற நல்ல கணவர் போல் தேவ் கொஞ்சம் என்னிடம் இருக்க முயற்சி செய்தார். சந்தோஷமாக வைக்க முயற்சி செய்து அப்படியும் இப்படியும் எனக்கு எல்லாம் செய்ய முயற்சி செய்தார். 2-3 வருடங்கள் சென்றது. ஒரு நாள் என்னை பார்த்து கேட்டார், உன்னால் சொல்ல முடியுமா நான் என்ன செஞ்சால் உன்னால் மகிழ்ச்சியா இருக்க முடியும்? உனக்கு சந்தோஷமே இல்லையா? எப்ப சந்தோஷமா இருக்க விரும்புறியா அப்ப எனக்கு தெரியப்படுத்து. உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லலாமா? உங்களில் சிலர் உங்களுடன் இப்படி உறவு வைத்திருப்பவர்களை கொண்டிருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் தங்களை சுற்றி ஒரு வளையத்தை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்க முயற்சிக்கிறவர்கள். தாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்று ஏற்கனவே முடிவு செய்திருப்பவர்கள். அதனால் உண்மையில் நீங்கள் அவர்களின் பிரச்சனையில் குறியீடாக மாறிவிடுவீர்கள். அவர்களுடைய சந்தோஷம் உங்கள் மகிழ்ச்சியை தீர்மானிக்கும். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும் என்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். ஆமென். அது அவர்களை முதலில் பைத்தியமாக்கும், ஆனால் அது அவர்களை மாற்றலாம். தேவ் எனக்கு செய்த சிறந்த காரியத்தில் இதுவும் ஒன்று. என்னை அவரது மகிழ்ச்சியால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நீங்கள் என் 11 நாள் பயணத்தை 40 ஆண்டுகள் முயற்சி செய்தீர்கள். அவர்களுடைய எதிரிகள் அதற்கு காரணமல்ல, அது அவர்களின் அணுகுமுறை. அவர்கள் மோசேயை குற்றம் சாட்டினார்கள், தேவனை குற்றம் சாட்டினார்கள். அவர்கள் சீக்கிரத்தில் சோர்ந்து போனார்கள், எளிதில் மனமுடைந்து போனார்கள், மிகவும் பொறுமையற்றவர்களானார்கள். எப்போதும் அவர்கள் வைத்திருந்ததை விட அதிகமாக தங்களுக்கு வேண்டும் என்றும் மிக நன்றியற்றவர்களாகவும் நல்ல குணமில்லாதவர்களாகவும் இருக்க விரும்பினார்கள். நாம் நன்மை செய்தால் கடைசியில் நமக்கு சரியான முடிவு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது சரியான காரியத்தை செய்ய விரும்பாத மக்களை வியப்பில் ஆழ்த்தும். அவர்கள் நன்மையானதை செய்யாததால் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களை பார்த்து மோசமான மனநிலையை அவர்கள் அடைகின்றார்கள். நான் கடைசியில் ஜனங்கள் என்மேல் பொறாமை கொள்வதில் சோர்ந்து போனேன். ஏனென்றால் அது இது என்ற அநேக தேவையில்லாத விஷயங்கள் நான் இறுதியாக சிந்திக்க ஆரம்பித்தேன். ஏன் தெரியுமா? நீங்கள் அதை அடைவதற்காக அது இது என்று முயற்சிகளை எடுக்க விரும்பக்கூடாது. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் காயின் ஆபேல். ஆனால் காயின் 3ஆம் வசனத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயின் தனது கரத்தின் உழைப்பை காணிக்கையாக கொடுத்தான். அவன் தனது சொந்த விளைச்சலை காணிக்கையாக கொடுத்தான்.
அதில் தேவன் பிரியப்படவில்லை. ஆபேல் தன் மந்தையின் முதற் பேரானதை கொடுத்தான். தேவன் ஏன் காயின் காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை என்பதற்கான எந்த முகாந்திரமும் எனக்கு தெரியாது. எனக்கு அங்கு நிறைய மனநிலை காணப்பட்டது. ஆனால் காயினும் அவனுடைய காணிக்கையும், வசனம் 5, காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அதனால் காயினுக்கு உடனே எரிச்சல் உண்டாயிற்று. அவன் சோகமாக மனசோர்வடைந்தவனாக இருந்தான். அவனிடம் மோசமான மனநிலை காணப்பட்டது. என் காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கவில்லை என்றால் நான் செய்த தவறு என்ன? ஹலோ, என் வாழ்க்கையில் எதுவும் சரியாக இல்லை என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்றும் நம் தவறை உணர வேண்டும். அதை விடுத்து அது என் தவறு, அது என் தவறு, அது என் தவறு, அது என் தவறு, அது என் தவறு. நீங்கள் என் வார்த்தையிலே நிலைத்திருந்தால் சத்தியத்தை அறிந்து கொள்வீர்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆனால் உங்கள் கணவர் அல்லது குழந்தைகள் அல்லது உங்கள் பெற்றோர், உங்கள் அயலார் இவர்களை விடுவிப்பீர்கள் என்ற அர்த்தமல்ல. உங்களை குறித்து உங்களுக்கு வெளிப்படுத்துவதே அந்த சத்தியம். மற்றவர்களுக்கும் பிரச்சனைகள் உண்டு என்று எனக்கு தெரியும். நான் எல்லா நேரத்திலும் ஜனங்களின் பிரச்சனைகளை சமாளிக்கிறேன். உடனே நீங்கள் மாற வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் என்னால் அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. நீங்களும் நானும் தேவன் நமக்குள் கிரியை செய்ய ஒப்புக் கொடுத்தால் மட்டுமே நான் உங்களுக்காக ஜெபிக்கும் போது உங்களுக்குள் எந்த மாற்றத்தையும் பார்க்க முடியும். தேவனே நமக்குள் கிரியை செய்வார். வசனம் 6, ஒருவேளை ஆண்டவர் இன்று உங்களிடமோ அல்லது இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருப்பவர்களிடமோ பேசிக் கொண்டிருக்கலாம். அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீங்கள் நன்றாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? நீங்கள் செவி கொடாவிட்டால் உங்கள் வாசலில் பாவம் படுத்துக் கொண்டிருக்கும். அது உங்களுடைய விருப்பம். எனக்கு இந்த பகுதி மிக பிடித்திருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை சிறப்பிக்க வேண்டும். நீங்கள் அதை சிறப்பாக செய்ய வேண்டும். எல்லோரையும் குற்றம் சொல்லாதீர்கள். தேவனை குற்றம் சொல்லாதீர்கள். பிசாசை குற்றம் சொல்லாதீர்கள். நீங்கள் நன்மை செய்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் நன்மை செய்யவில்லை என்றால் பாவம் உங்கள் கதவை தட்டும். பின்னர் அதற்கு நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டும். அதற்கு எதிராக போரிட வேண்டும். மேலான வழிகளில் ஒன்று தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய எளிய மிக சிறந்த வழிகளில் ஒன்று ஒரு நல்ல அணுகுமுறையோடு மனநிலையோடு நாம் ஜீவிக்க வேண்டும். மிக முக்கியமான அணுகுமுறைகள் என்ன? மிக முக்கியமான அணுகுமுறைகளில் ஒன்று எப்போதும் இரக்கமுள்ள மனப்பான்மையை காத்துக்கொள்வது.
நாம் எப்போதும் நிறைய தவறுகள் செய்கிறவர்கள் தான். ஆகவே மற்றவர்கள் தவறு செய்தால் அவர்களிடம் கடுமையாகவும் மிக மோசமாகவும் சட்டப்பூர்வமாகவும் கோபமாகவும் இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் உண்மையிலேயே ஏதாவது ஒரு விஷயத்தில் எதையும் சமாளிக்கும் சூழ்நிலை இல்லை என்றால் மக்களிடம் சொல்லக்கூடிய சிறந்த விஷயங்களில் ஒன்று, சிறந்த விஷயம் என்னவென்றால் அதை குறித்து கவலைப்படாதீர்கள். நான் தவறு செய்தால் என் வழியை மாற்றிக்கொள்ள நல்லதை கற்றுக்கொள்வேன். நான் எப்போதும் அவர்களை பின் செல்ல உறுதிப்படுத்த முயற்சிக்கிறேன். நான் அவர்களோடு கூடுதல் தூரம் போக விரும்புவேன். அவர்கள் தவறு செய்து விட்டதாக சொன்னாலும் கூட நான் அவர்களுக்கு தரும் பதில், உண்மையில் நீங்கள் கவலைப்படாதீர்கள், ஒன்றும் நடந்துவிடாது என்று ஆறுதல் படுத்துவேன். சில சமயம் யாராவது எங்களை காயப்படுத்திவிட்டு வருந்துகிறேன் என்று சொல்வார்கள். நாங்கள் சரி சரி. பிறகு அவர்கள் தாங்கள் குற்றம் செய்துவிட்டோம் என்று உணர்ந்து கவலைப்படுவார்கள். தொலைபேசி அழைப்பை எடுத்து, இதை நீ தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன், இதை குறித்து நீ கவலைப்பட தேவையில்லை. குறிப்பாக நான் அதிகாரத்தின் நிலையில் இருக்கிறேன் என்றால் அப்படித்தான் இருப்பேன். என் முன் ஜனங்கள் போக்கு காட்டினால் ஒருவேளை அவர்கள் ஏதாவது மோசமாக உணர முடியும் என்று அவர்கள் செய்யக்கூடாது. அதனால் அந்த காரணத்தால் தான் நான் அவர்களோடு கூடுதல் மைல் தூரம் செல்ல அவர்களை அழைத்து சொல்வேன், ஹே, அது பரவாயில்லை, என் வாழ்க்கையில் நான் நிறைய தவறுகள் செய்திருக்கிறேன், எதை பற்றியும் கவலைப்படாதே. இரக்கமுள்ள அணுகுமுறை இருக்க வேண்டும். என்னை நம்புங்கள், நான் யாரோடும் இந்த பூமியில் என்னை பெருமைப்படுத்தி காட்டியதில்லை. நான் ஒன்றை விருத்தி செய்ய வேண்டும். உங்களால் சரியான அணுகுமுறைகளை உருவாக்க முடியும். உண்மையில் தனித்தன்மையுடன் கூடிய நல்ல மனோபாவங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. நமது ஆளுமை தேவனால் கொடுக்கப்பட்ட விளைவின் பலன். நம் வாழ்வில் முதல் சில ஆண்டுகளில் நமக்கு நடக்கும் காரியங்களும் பல உண்டு. பிறகு நாம் அதனை நம் ஆளுமை என்றும் அழைக்கின்றோம். உங்கள் அடிமட்ட குணநலன்களை மாற்ற முடியாது. ஆனால் உங்கள் ஆளுமையை எப்போதும் மாற்றவும் மேம்படுத்தவும் முடியும். நான் எப்போதுமே மோசமானவளாக இருப்பேன். ஆனால் என் ஆளுமைக்கு மத்தியில் மற்றவர்களிடம் ஓடக்கூடாது என்று கற்றுக்கொண்டேன். ஆளுமையில் அநேக வகைகள் உண்டு. அதில் மிக நேர்மையாக இருக்க வேண்டும். சிலர் வேறு சில குணநலன்களை காட்டிலும் எதிர்மாறாக இருப்பதை காட்டிலும் சிறிது சாய்ந்து போகிறார்கள். அதாவது நான் என்ன சொல்கிறேன் என்றால், மகிழ்ச்சியோடு சுறுசுறுப்பாக நிதானமாக இருக்க வேண்டும். சிலர் தங்கள் காரை எங்கு நிறுத்துகிறோம் என்று தெரியாமல் நிறுத்திவிட்டு உள்ளே போய் பின்னர் வெளியே வந்து எங்கே நிறுத்தினார்கள் என்று தெரியாமல் தேடுவது பெரிய நகைச்சுவை. அது வேடிக்கையாகவும் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். நிகழ்ச்சிக்கு நேரம் கடந்து வந்துவிட்டு கிடைத்த இடத்தில் அவசரமாக எங்கே நிறுத்துகிறோம் என்று தெரியாமல் காரை நிறுத்திவிட்டு நிகழ்ச்சியை முடிந்து வெளியே வந்து தங்கள் காரை கண்டுபிடிக்க முடியாமல் தேடுவார்கள். நீங்களும் பொறுப்போடு சொந்த அறிவோடு செயல்பட வேண்டும். அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், சிலர் இயற்கையிலேயே மிகவும் மகிழ்ச்சியாகவும் உயர்ந்த அணுகுமுறையோடும் எல்லா நிலைமையிலும் இருப்பது மிகவும் எளிது. தேவ் கொஞ்சம் அப்படி இருக்கிறார் என்று நினைக்கிறேன். அவர் மிக மோசமான நபர்தான். அவரை மிக தொந்தரவு செய்ய மாட்டேன். அவர் சந்தோஷமாக இருப்பது அவருக்கு சுலபம் என்று நினைக்கிறேன். நான் அவரை ஆழமாக அறிவேன். உலகம் முழுவதும் நான் பொறுப்புள்ளவளாக இருக்கிறேன். இது என் தவறு. எனக்கு கடந்த 10-15 ஆண்டுகளில் மிக பெரியதான மேம்படுத்திய பொறுப்புகளில் எப்போதும் எனக்கு அதில் தவறான உணர்வு இருந்திருக்கிறது. ஆனால் விஷயம் என்னவென்றால், ஒருவேளை அவர் செய்ததை விட நல்ல அணுகுமுறையோடு இன்னும் சிறிது வேலையை நான் செய்ய வேண்டியிருந்தது. அதற்காக உங்களை வருத்தப்படுத்த முடியாது. நான் அப்படித்தான் என்று சொல்லாதீர்கள். அப்படித்தான் நான். அதை தவிர்க்க எதையும் செய்ய வேண்டாம். எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று சொல்லுங்கள். தேவனுடைய உதவியுடன் எல்லா நேரங்களிலும் நல்ல அணுகுமுறையுடன் என்னால் என்னை காத்துக்கொள்ளவும் பராமரிக்கவும் முடியும். சரியான அணுகுமுறையை தக்க வைத்துக் கொள்வது ஒரு சரியான மனநிலையை மீண்டும் அடைவதை விட எளிது. கவனியுங்கள், அதை மாற்ற நிறைய சக்திகள் தேவைப்படும். சக்தி கொடுப்பீர்கள், மீண்டும் சோர்ந்துவிடும். மாறின மனநிலையை மாற்ற நீங்கள் விரும்பாவிட்டாலும் சில விஷயங்கள் நடக்கும், அது சோர்ந்துவிடும். பின் அதற்காக ஜெபிக்க எல்லோரையும் அழைப்பீர்கள். மறுபடியும் உங்கள் மனநிலை ஸ்திரப்பட மற்றவர் தொடர்பை விரும்புவீர்கள். மீண்டும் எழுந்திருக்க இப்போது நீங்கள் விரும்பாவிட்டாலும் அது நடக்கும். இப்படி நான் பல ஆண்டுகளாக வாழ்ந்திருக்கிறேன். கடைசியில் நினைத்தேன், ஏன் தெரியுமா? அது என்னை கீழே தள்ளியது. மேலும் கீழும், மேலும் கீழும், மேலும் கீழும். நான் உண்மையில் வருத்தப்படுவதை விட, அதாவது சோகமாக இருப்பதை விட அமைதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று எளிதில் கண்டுபிடித்து பிசாசு கூறுவதை கேட்காமல் இருந்தேன். ஆமென். தொடக்கத்திலே பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும். உங்கள் அணுகுமுறை உங்கள் எதிர்காலத்தின் தீர்க்கதரிசி. அது சிறந்த நண்பனாகவும் இருக்கலாம், மோசமான எதிரியாகவும் இருக்கலாம். அது ஜனங்களை நம்மிடம் ஈர்க்க செய்யும் அல்லது நம்மிடமிருந்து அவர்களை திருப்பிவிடவும் கூடும். அதனால் நாம் வெற்றி பெறுகிறோமோ அல்லது தோல்வி அடைகிறோமோ நம்மை தீர்மானிக்கும் பிரதான சக்தியாக அது நேர்மையாக இருக்க வேண்டும். உண்மையிலேயே தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதோ இல்லையோ, நிறைய மாற்றங்கள் தேவைப்படும். நம் பிரச்சனைகளை நோக்கிய நமது மனோபாவமே நமது உண்மையான பிரச்சனை என்று எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாகிய நமக்குள் நம் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்கிறவர் இருக்கிறார் என்ற சந்தோஷமும் இருக்க வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.